வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த virat kohli gautam gambhir இஷ்யூ இருக்குது பார்த்தீங்களா, இதை சார்ந்த அடுத்த கட்ட தகவல்களையும் நம்ம இந்திய கிரிக்கெட் அணி சர்வதேச அரங்கில் வேற லெவலில் ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு தரவரிசை பட்டியலில். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஏப்பா இவ்வளோ பெரிய சண்டை நடந்துச்சு விராட் கோலிக்கும் கௌதம் கம்பீருக்கும் இடையில. இப்போ கோலி அவர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கம்பீர் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற கியூரியஸான கேள்வி தொடர்ந்து பல பேர் மனசில் இருக்கிற ஒன்று தான். இது பொதுவானது தான், ஏன்னா கான்ஃப்ளிக்ட் அவ்வளோ பெருசு இல்லையா. இதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா கம்பீர் அவர்கள் தொடர்ந்து அவரோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எல்எஸ்ஜியோட மென்டராக இருக்கார்ல, அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம virat kohli எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரோட மனைவி அனுஷ்கா சர்மா இருக்காங்களே, இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு டெல்லியில் பல இடங்களில் சுற்றி வந்துக்கிட்டு இருக்காருங்க. இடம் வர ஆறாம் தேதி ஆர்சிபி வெர்சஸ் டிசி மேட்ச் இருக்குது. ஸோ இதுக்காக தான் டெல்லி போயிருக்காங்க. அங்கே இவங்க ரெண்டு பேரும் கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் ஃபுல்லாக வெளியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதை அவங்க செல்ஃபியாக எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவேற்றமும் பண்ணியிருக்காங்க. நம்ம விராட் கோலியோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குல்ல, அதில் இந்த ஃபோட்டோ வலம் வந்திருக்குங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பின்னாடி அவங்களுக்குள்ளே யாருமே அடிச்சுக்கல, ஆனால் இவங்களோட ஃபாலோவர்ஸ் இருக்கான ரசிகர்கள் அவங்க தான் சோஷியல் மீடியாவில் அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் மக்களின் நிதர்சனம். இது தெரியாமல் ஒரு சிலர் சோஷியல் மீடியாவில் நான் இவருக்கு விசுவாசமாக இருக்கேன் அப்படின்றத காட்டுறதுக்காக ஆப்போசிட்ல இருக்கிற இன்னொருத்தரை போட்டு செய் செய் செய்ன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை, ஹேட்டட் மட்டும்தான் மிஞ்சும். இவங்களே கொஞ்ச நாளில் ஹேண்ட் ஷேக் பண்ணி ஒன்றா போயிடுவாங்க கோலியும் கம்பீரும். ஆனால் இப்போ சண்டை போட்டுட்டு இருக்கவங்க நீங்கள் வேலை வெட்டியை விட்டுட்டு இந்த டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ புரிஞ்சிருக்கும் இந்த படம் பேசும் கதை என்னன்னு சொல்லிட்டு. ரைட்டு, அடுத்தபடியாக நம்ம புது ஹீரோ முளைச்சிருக்கார் பார்த்தீங்களா, நவீன் உல் ஹக் அவர்கள். அவரை பற்றி ஒரு விஷயம். இவர் இந்தியாவோட பவுலர்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, அது கிடையாதுங்க. இந்த ஆப்கன் டீம் இருக்குல்ல, அந்த டீமோட ஒரு வேகப்பந்து வீச்சாளர். மற்ற அணிகளோட ஆப்கானை கம்பேர் பண்ணுறதா இருந்தால் ஒரு விஷயத்தை நம்ம பெருசாக சொல்லலாம் அந்த டீமை பற்றி. ஆயிரத்தெட்டு உள்நாட்டு பிரச்சனை ஆப்கானில். இந்த தாலிபான் இஷ்யூலாம் மறந்துருக்க மாட்டீங்க. அமெரிக்கா வெளியே போனதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு, அங்கே ஆட்சி மாற்றம் எல்லாமே ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. இதுக்கெல்லாம் மேலே விளையாடுறதுக்கும் பயிற்சி பண்ணுறதுக்கும் ப்ராப்பரான கிரவுண்ட் இல்லாத ஒரு நாடு. அதுக்கப்புறம் தான் ஒன்று ரெண்டு கிரவுண்ட்ஸ் புதுசாக முளைச்சி அதை பராமரித்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியே வந்த அணி தான் ஆப்கான் அணி. அப்பேற்பட்ட நாட்டிலேருந்து ஒரு அணி வந்து சர்வதேச தரத்தில் விளையாடுது அப்படின்றது பெரிய விஷயங்க. அதுவும் பல ஜாம்பவான் அணிகளுக்கு இந்த கிரிக்கெட் அரங்கில் அதிர்ச்சியை கொடுத்த அணி ஆப்கான் அணி. இதுக்கும் மேலே ரஷித் கான் மாதிரி நிறைய பெஸ்ட்டான கிரிக்கெட்டர்ஸை இந்த உலகத்துக்கு கொடுத்ததும் ஆப்கான் டீம் தான். அப்பேற்பட்ட ஆப்கான் டீமை சேர்ந்தவர் தான் நவீன் அவர்கள். என்ன கொஞ்சம் வாய் அதிகங்க நவீனுக்கு. எதுக்காக அந்த வார்த்தையை சொல்றேன்னு போக போக உங்களுக்கே புரியும். இந்த நவீன மையமாக வச்சு தான் கோலி வர்சஸ் gambhir அப்படின்ற பிரச்சனையே உருவாச்சு. இந்த கலையபுரத்தோட மையமே தலைவன் தான். இந்த நேரத்தில் நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அஃப்ரிடி வர்சஸ் நவீன்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட்டையும் ஒரு வீடியோவையும் பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஆக்சுவலாக புதுசு கிடையாதுங்க, பழசு. I think ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த விஷயம். அதை எடுத்து இப்போ போட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா நவீன் உனக்கு இதான் வேலை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்குறான்னு கேட்குறீங்களா? இப்போ விளக்குறேன். அஃப்ரிடி இருக்கார்லங்க, பாகிஸ்தான் அணியோட முன்னாள் கிரிக்கெட் ஜாம்பவான். இவர் அந்த ட்வீட்ல சொல்லியிருப்பாருங்க, அந்த இளம் வீரர்கிட்ட நான் சிம்பிளா ஒரு அட்வைஸ் மட்டும் தான் பண்ணேன், விளையாடு, ஆனா மோசமான வார்த்தைகளை களத்துல விடாத, எதிரணி வீரர்களை மதிக்கணும், இதை முதல்ல கத்துக்கோ. அப்படி எதிரணி வீரரை மதிக்காம இருக்கிறது ஒரு நல்ல வீரருக்கு அழகு கிடையாது. ஆப்கான் அணியில என்னோட நண்பர்கள் பல பேரும் இருக்காங்க, ஆனா இது மாதிரிலாம் யாருமே பிஹேவ் பண்ணல, ஸோ ஒழுங்கா நடந்துக்கப்பா அப்படின்னு நான் அந்த இளம் வீரருக்கு அட்வைஸ் கொடுத்தேன்னு அஃப்ரிடி அவர்கள் இந்த ட்வீட்ல சொல்லியிருப்பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல போடப்பட்ட ட்வீட் இது. அந்த இளம் வீரர் வேற யாரும் இல்லை, நவீன் உலகுக்கு தான். இவ்வளோ பெரிய லென்த்தி அட்வைஸை எதுக்காக நவீனுக்கு அஃப்ரிடி கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்குறீங்களா? அதை பற்றி இப்போ ஃபுல்லாக விளக்குற மக்களே. நாம் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல ஐபிஎல், இந்தியன் பிரீமியர் லீக், இதே மாதிரி ஸ்ரீலங்காவில் ஒரு உள்ளூர் கிரிக்கெட் தொடர் நடக்குங்க. அதுக்கு பேர் எல்பிஐன்னு சொல்லுவாங்க, லங்கா பிரீமியர் லீக். இதோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி எடிஷன் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா காலே கிளாடியர்ஸ் வர்சஸ் கண்டி டஸ்கர்ஸ் அப்படின்ற ரெண்டு அணிகளுக்கு இடையில போட்டி ஒன்று நடந்திருக்கும். அந்த போட்டி நடந்துட்டு இருந்தப்ப ஆமீர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட பவுலிங் ஸ்பெல்லை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியோட அடையாளமும் அடித்தளமும் அவரோட பவுலிங் தான். அப்பேற்பட்ட ஆமீர் பேட்டிங் பண்ணிட்டு இருப்பாருங்க. அப்போ நவீனுக்கும் அவருக்கு இடையில வாய்க்கா தகராறு ஏற்பட்டுரும். அதுக்கப்புறம் மேட்சும் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் ஹேண்ட் ஷேக் பண்ணுறதுக்கு ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வருதுல, ஏன்னா அந்த ஹேண்ட் ஷேக் பண்ணுறப்ப தான் gambhir வர்சஸ் கோலி அந்த கலைபுரம் ஆரம்பிச்சிருந்துச்சு. அதே மாதிரி தான் இங்கேயும் ஹேண்ட் ஷேக் பண்ணுறப்ப அஃப்ரிடி வந்துட்டு இருப்பாரு, அவருக்கு பின்னாடி அவரோட அணி வீரர்கள் எல்லாருமே வந்துகிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் எதிரணியை சேர்ந்தவங்களும் வந்துகிட்டு இருப்பாங்க. இங்க இருக்கிறவர் தான் நவீனுங்க. ரொம்ப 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 யங்ஸ்டர், ஓகேவா. அஃப்ரிடி மற்றவங்களை பார்த்து கை கொடுக்குறப்ப சிரிச்சுக்கிட்டே வருவார், நல்லா அவ்வளோ காமா சிரிச்சுக்கிட்டு வருவார். நவீனை பார்த்ததை ஒரு முறை முறைப்பார் பாருங்க. முறைச்சிட்டு நம்ம இந்த லோக்கல்ல சண்டைலாம் போடுறப்ப நான் அப்படின்னு கேட்போம் பார்த்தீங்களா, லிட்டரலா அதே டோன்ல அஃப்ரிடி அவரை பார்த்து கேட்டிருப்பாருங்க. ஏன்னா ஆமீர் கிட்ட இந்த அளவுக்கு வார்த்தை பொருளை ஈடுபட்டு இருந்தார்ல, இதுக்காகவே அவர் தன்னோட கொந்தளிப்பை வெளிப்படுத்தி இருப்பாரு, அப்போனன்ட்டை மதிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வைரல் ஆனதுனால தான் அஃப்ரிடி அவர்கள் இந்த ட்வீட்டையே போஸ்ட் பண்ணியிருந்தாருங்க. இது கான்ட்ரவர்சியா பெருசா மாறக்கூடாது, முடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ட்வீட்டை போட்டிருந்தாரு. அந்த பையன்கிட்ட நான் என்ன சொன்னேன் அப்படின்ட்டு இதில் விளக்கி இருந்தாரு. ஸோ இந்த ட்வீட்டையும் வீடியோவையும் எடுத்து போட்டு தான் இப்போ பல பேரும் நவீன டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோலி வர்சஸ் gambhir இஷ்யூவில் ஒருத்தோட ரியாக்ஷன் வெளியே வராமையே இருக்கே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். தான் வந்துருச்சு நம்ம வீரேந்தர் sehwag அவர்கள். மனுஷன் மனசுல இருக்கிறதெல்லாம் ஓப்பனாக சொல்லிட்டாருன்னு தான் சொல்லணும். இது எப்பவுமே பூசி மழுவ மாட்டார்ல, இந்த விஷயத்துல அப்படிதான் ஓப்பன் பண்ணியிருக்காரு.
அன்னைக்கு போட்டி முடிஞ்சதும் நான் டிவி ஆஃப் பண்ணிட்டேன். அதாவது இந்த எல்எஸ்ஜி வர்சஸ் ஆர்சிபி அந்த கலைபுர போட்டி இருக்கு பாருங்க, அது முடிஞ்சதுமே நான் டிவி ஆஃப் பண்ணிட்டேன். நைட்டு தூங்க போயிட்டேன். காலையில் நான் எழுந்து ஃபோனை பார்த்ததுமே சோஷியல் மீடியாவில் பல பேரும் நிறைய கருத்துக்களை போட்டுக்கிட்டு வீடியோஸ் ஃபோட்டோஸை பதிவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஹேஷ்டேக்லாம் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு இந்த கோலி பேர்லையும் கம்பீர் பேர்லையும். என்னடா இது ஒரே சண்டை போடுற பதிவாக இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு படித்து பார்க்குறப்ப தான் எனக்கு தெரிஞ்சது, அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் கலைபுரம் அங்கே அரங்கேறி இருக்குன்னு சொல்லிட்டு. என்னதான் போட்டியில் உணர்வுகள் இருந்திருந்தாலும் கோலியும் கம்பீரும் இப்படி மோதி இருந்தது சரியில்லைன்னு சொல்றாருங்க. இதை முழுக்க முழுக்க தவறுன்னு சொல்றாரு sehwag அவர்கள். தோற்றவங்க அமைதியா வெளியேறணும் களத்தை விட்டு, ஜெயிச்சவங்க கொண்டாடுவாங்க. இது எப்பவுமே நடக்கிற ஒன்று தான், அதுதான் அந்த மேட்ச்ல நடந்திருக்கு. இதை விட்டுட்டு வார்த்தை போர்ல ஈடுபடுறதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும் மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு அப்படின்னு கேட்கிறாரு. இந்த ரெண்டு பேருமே கம்பீரும் கோலியும் இந்திய கிரிக்கெட்டோட சர்வதேச அடையாளங்கள், ஐகான்ஸ் அப்படின்னு வேற சொல்றாரு அவரு. அப்பேற்பட்டவங்க இப்படி பிஹேவ் பண்ணலாமான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்று சொன்னாருங்க. இதுதான் மக்கள் எல்லாம் முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம். சின்ன பசங்க முன்னாடி நாம தவறான ஒரு சில விஷயங்களை செஞ்சா அதை அந்த பசங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை சார்ந்து சொல்லியிருக்காரு sehwag. என் குழந்தைங்களுக்கு லிப் ரீடிங் தெரியும், இந்த இதழ்கள் அசைறதை வச்சு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத புரிஞ்சிக்க முடியும், சவுண்டு இல்லைன்னா கூட புரிஞ்சிக்க முடியும். அப்பேற்பட்ட என் குழந்தைங்க கூட கோலியாலையும் கம்பீராலையும் ஈர்க்கப்பட்டு அவங்களோட ஃபேன்ஸாக இருக்கலாம். அவங்க நல்லா வளர்ந்த பிற்பாடு ஃபியூச்சரில் இவங்க பேசுகிற வார்த்தைகளை அவங்களும் பேசிட்டு, நம்மளோட கோலி கூட இப்படி தான் பேசினாரு, கம்பீர் கூட இப்படி தான் பேசினாரு, அதெல்லாம் தப்பு இல்லையே, அவங்களே பேசுறான்னு தப்பு இல்லையே, அப்போ நானும் பேசலாமே அப்படின்னு அந்த சின்ன பசங்க நினைச்சிடலாம். இது மாதிரி தான் இளைஞர்களுக்கும் சிறார்களுக்கும் தவறான முன்னுதாரணமா இந்த விஷயம் மாறிடும். இதை இப்பயே முளையிலேயே கிள்ளி எறியணும் அப்படின்னு sehwag சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் சொன்னார் பாருங்க ஒரு விஷயம். ஏன்னா சுனில் கவாஸ்கர் இதுக்கு முன்னாடி இதே ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருந்தாரு, இப்ப ஷேவாகும் அதே தான் சொல்றாரு. இந்த விவகாரத்துல வெறும் அபராதத்தோடு நிறுத்திக்காம தடை அப்படின்ற விஷயம் கொண்டு வந்தா அது நியாயம் தான் சொல்றாருங்க. இதுல நான் இவருக்கு ரொம்ப பெரிய ஃபேனு, அவருக்கு ரொம்ப பெரிய ஃபேனு, இவர் நல்ல பிளேயரு, இது போல எதுவுமே பூசி முழுவல. இந்த விவகாரத்துல தடை வந்துச்சுன்னா நியாயம்ன்றாரு. தண்டனை கடுமையானாதான் பயம் வரும். களத்துல விளையாட்டா மட்டும்தான் காட்டணுமே தவிர இது போலாம் பிஹேவ் பண்ணக்கூடாதுன்னு கடுமையாவே சாடி இருக்காரு sehwag. இந்த கோலி வர்சஸ் gambhir பஞ்சாயத்து இப்பதான் அடங்குதுன்னு நினைச்சா sehwag அவர்கள் புதுசா விதை போட்டு ஆரம்பிச்சு விட்டுருக்காரு. பார்க்கலாம் எவ்வளவு தூரம் போகுதுன்னு சொல்லிட்டு. ரைட்டு, அடுத்து தல dhoni அவர்கள் சார்ந்த ஒரு ஹாப்பி நியூஸ் தாங்க அவரோட ரசிகர்களுக்கு. என்னன்னா இந்த எல்எஸ்ஜி வர்சஸ் சிஎஸ்கே மேட்ச் இப்போ சமீபத்தில் நடந்துச்சு பாருங்க. அது கூட மழை குறுக்கிட்டு போட்டி ரத்து செய்யப்பட்டு ரெண்டு அணிகளுக்கும் தலா ஒரு ஒரு புள்ளிகள் வழங்கப்பட்டுருச்சு. அந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வர்ணனையாளர் ஒரு கேள்வியை dhoni கிட்ட கேட்டிருப்பாருங்க. உங்களோட கடைசி டோர்னமெண்ட் இது அப்படின்றதுனாலே நல்லா அனுபவிச்சு ஆடுறீங்களோ அப்படின்னு கேட்டிருப்பாரு. dhoni உடனே சிரிச்சுக்கிட்டே ஒரு பதில் சொல்லியிருப்பாரு. இது என்னோட கடைசி சீசன்னு நீங்க தான் முடிவு பண்ணிருக்கீங்க, நான் முடிவு பண்ணல, நான் சொல்லலை அப்படின்னு இருக்காருங்க. அப்ப என்ன இதுக்கு அர்த்தம்? தலைவன் அடுத்த சீசனே வரப்போறாரா என்ன? இந்த விஷயம் மட்டும் உண்மையா இருந்துச்சு அப்படின்னா, அவர் சொல்ல வரதுக்கான அர்த்தம் இதுவா இருந்துச்சு அப்படின்னா சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு செம ட்ரீட் தான். அந்த ஹாப்பி நியூஸோடவே இன்னொரு குழப்பற நியூஸே சொல்லிடுறேனே.
யார் தெரியுதா சைடில் நிற்கிறவர்? இந்த எல்எஸ்ஜி டீம் இருக்குல்ல, அதோட உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா அவர்கள். இவர் எம்எஸ் dhoni யை மீட் பண்றப்ப எவ்வளோ உருகி நிற்கிறாரு பாருங்க. அந்த டீமோட உரிமையாளர் உருகி நின்றுக்கிட்டு இருக்காரு. இந்த பிக்கை பார்த்ததும் பல பேரை நினைச்சிட்டாங்க, என்னப்பா தலைவர் ஒரு பக்கம் தொடர்ந்து ஆடுவேன்ற மாதிரி சொல்றாரு, ஆனா கோயங்கா இந்த அளவுக்கு க்ளோஸ் ஆகுறாரு அப்படின்னா எல்எஸ்ஜிக்கு ஒரு ஃபியூச்சர்ல கேப்டனா மாற வாய்ப்பு இருக்கு அது இதுன்னு நாக்கு மேல பல்ல போட்டு பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரே ஒரு போட்டோ இப்ப ஏற்பட்ட சந்தேகத்தை எழுப்பி இருக்கு. மரியாதை நிமித்தமா கூட அவர் இந்த அளவுக்கு உருகி இருக்கலாம், ஆனா எப்பேற்பட்ட சந்தேகத்துக்கு வழிவகுத்திருக்கு பாத்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு பொல்லார்டு பண்ணாரு பாருங்க. மும்பை இந்தியன்ஸ் டீம்ல நான் ஒரு பிளேயரா இல்லைன்னா வேற எந்த டீம்ல நான் பிளேயரா இருக்க விரும்பல, மும்பையோடு என்னோட இந்த ஐபிஎல் கரியரை முடிச்சுக்க விரும்புறேன்னு சொல்லியிருந்தாரு. உடனே அதே மும்பை டீம்ல ஒரு பயிற்சியாளராக எடுத்துக்கிட்டாங்க. இது மாதிரி தான் dhoni அவர்களுக்கு நடக்கும் நான் நம்புறேன் அஸ் சிஎஸ்கே ஃபேனா. அவர் இன்கேஸ் ஐபிஎல்ல சிஎஸ்கேக்காக விளையாடல அப்படின்னா வேற எந்த டீமுக்கு விளையாட வாய்ப்பு இருக்காதுன்னு நம்புறேன். அப்பா நடுவில் மட்டும் ஒரு டீமுக்கு மாறினாரு புனேக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்போ தடை விதிக்கப்பட்டிருந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சிஎஸ்கேக்கு. ஸோ அதனால மேபி இருக்கலாம். ஆனால் என்னோட நம்பிக்கை இதுதான். நம்பிக்கை உடையதா இல்லைன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ரைட்டு, இந்த பஞ்சாப் வர்சஸ் எம்ஐ மேட்சை நேற்று எத்தனை பேர் பார்த்தீங்க? சரியான சேஸுங்க மேட்ச்சில். வாங்கின அடியை டபுள் மடங்காக திருப்பி கொடுக்கறதுன்னு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ரைவல்ரியை இந்த மேட்ச்சில் அப்படி பார்க்க முடிஞ்சது. பஞ்சாப் அணி முதல்ல பேட் பண்ணாங்க, இருநூற்று பதினான்கு ரன்ஸை குவிச்சாங்க, மூன்றே விக்கெட்டுகளை இழந்து. லிவிங்ஸ்டனோட அடி இருக்கு பாருங்க, நேற்று இடி மாதிரி விழுந்துச்சு ஒன்று ஒன்றும். ஸோ இந்த ரன்ஸை ஸ்கோர் பண்ணது மூலமா பஞ்சாப் அணி ஒரு புதிய சாதனையை படைச்சிருக்காங்க ஐபிஎல் வரலாற்றில். அதாவது ஒரு அணி தொடர்ந்து இருநூறு ரன்களுக்கு மேலே எடுக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது இப்போ நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நான்கு முறை அவங்க இரநூறுக்கு மேலே ரன்ஸை ஸ்கோர் பண்ணியிருக்காங்க கன்சிக்யூட்டிவா. ஆனால் என்ன இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த மேட்ச்லையும் பஞ்சாப் தோத்துச்சுங்க. இருநூற்று பதினாலு இருநூற்று பதினஞ்சு அடிச்சாதான் எதிரணியால ஜெயிக்க முடியும். ஆனால் மும்பை இந்தியன்ஸ் அடிச்சு துவைச்சிட்டாங்க நேற்றுக்கு போட்டியில. பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவர்கள்லயே இருநூற்று பதினாறு ரன்களை எடுத்து ஜெயிச்சிட்டாங்க, வெறும் நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து. ஆனால் இந்த போட்டியில ஹிட்மேனோட ஃபேன்ஸுக்கு ஒரு சேடான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டக் அவுட்டுங்க. ஒரு லிஸ்ட் எடுத்தாக்கா, அதாவது ஐபிஎல் வரலாற்றுல அதிகமாக டக் அவுட் ஆயிருக்கவர் யாருப்பா அப்படின்னு லிஸ்ட் எடுத்தா ரோஹித் உள்ள வந்துடுறார் போல இருக்கு. இப்போ வெளியே இருக்க நம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு முறைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு மனுஷனோட ஃபார்ம் அவுட்ல இருக்கிறது நல்லா தெரியுதுங்க. ஆனால் இதுக்காக ரோஹித்தை மோசமான பிளேயர்லாம் சொல்லிடவே முடியாது. மனுஷன் அடிச்ச அடிலாம் இன்னும் நினைவுல இருக்கும்னு நினைக்கிற எல்லாருக்குமே. அதனால தான் ரோஹிட்னு கூப்பிடுறதை விட ஹிட்மேன் எல்லாம் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. பார்க்கலாம் தலைவன் திரும்பி ஃபார்முக்கு வராரான்னு சொல்லிட்டு. நேற்றுக்கு போட்டியில இந்த ஒரு மனுஷன் சார்ந்ததான் பல பேரோட கண்கள் சுத்திக்கிட்டு இருந்துச்சு, ஹர்ஷ்தீப் சிங் அவர்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி பஞ்சாபும் எம்ஐயும் விளையாடினப்ப ரெண்டு பால்ஸ்ல தொடர்ந்து ரெண்டு விக்கெட்ஸை தூக்குனாரு ஹர்ஷ்தீப் சிங். அதுல ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ரெண்டு விக்கெட்டுமே மிடில் ஸ்டம்ப் இருக்கு பாருங்க, அதை உடைச்ச விக்கெட்ஸ். ரெண்டு ஸ்டம்ப்ஸை தொடர்ந்து உடைச்சி அந்த விக்கெட் எடுத்திருந்தாருங்க. எம்ஐக்கு இது ஒரு பெரிய களங்க மாதிரி ஆயிடுச்சு, என்ன இவ்வளவு மோசமா தோத்துடுமே, அதுவும் ஸ்டம்ப்லாம் உடைக்கிற அளவுக்கு போயிருக்கேன்ட்டு. அந்த மேட்ச்ல மும்பை இந்தியன்ஸ் தோத்துட்டாங்க, பஞ்சாப் ஜெயிச்சிருந்தாங்க. மேட்ச் நடந்த இடம் எங்க நினைக்கிறீங்க? மும்பையில. மும்பை அணியோட ஹோம் கிரவுண்டுக்கே போயிட்டு இப்பேற்பட்ட வேலையை பார்த்தாரு ஹர்ஷ்தீப். அந்த மேட்ச்ல நான்கு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ஒன்பது ரன்ஸை மட்டுமே விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்ஸை தூக்குனாரு ஹர்ஷ்தீப். அவரோட one of the best bowling ஸ்பெல்லா இது அமைஞ்சிருந்துச்சு.
இது ஃப்ளாஷ்பேக்கு. இப்போ ரைவல்ரி போட்டிகள் நடந்துகிட்டு இருக்குல்ல, இப்போ வாங்க இந்த நேற்றுக்கு நடந்து முடிஞ்சது பாருங்க, பஞ்சாப் வர்சஸ் எம்ஐ மேட்ச். அதில் இந்த மனுஷனை டார்கெட் பண்ணி அடித்தாங்க பாருங்க எம்ஐ பேட்டர்ஸு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தா இவரை சொல்லலாம், திலக் வர்மா. ஏன்னா அந்த முந்தைய போட்டியில் ரெண்டு விக்கெட்ஸை ஸ்டம்ப் உடச்சி எடுத்தாருன்னு சொன்னா ஹர்ஷ்தீப், அதில் ஒரு விக்கெட் இவரோட விக்கெட்டுங்க. இவர் ஆடும்போது தான் மிடில் ஸ்டெம்ப்பு துண்டா போச்சு. ஸோ அந்த ஒரு கடுப்பு மனசில் இருந்துச்சா என்னவோ தெரியல, நேற்றுக்கு மேட்ச்சில் வந்து இறங்குனதுலேருந்து ஹர்ஷ்தீப் எப்போதான் பால் போடுவார்னு வெயிட் பண்ணி போல போல போலன்னு பொழந்தாரு. அதுவும் கடைசி பால்ல சிக்ஸ்லாம் அடிச்சு மேட்சை முடிச்சிருந்தாரு. இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா ஆயிடுச்சு? இந்த ஐபிஎல் சீசன்ல இருக்க மோசமான பவுலிங் ஃபிகர்ஸ்ல ஹர்ஷ்தீப்போட பவுலிங் ஃபிகர்ஸா ஒன்னாயிடுச்சு. அதான் நேற்றுக்கு போட்டியில மூன்று புள்ளி ஐந்து ஓவர்கள் ஹர்ஷ்தீப் பந்து வீசினாருங்க. அவர் கொடுத்த ரன்ஸ் எவ்வளவு தெரியுமா? அறுபத்தி ஆறு. நினைச்சு பார்க்க முடியுதா? இதுக்கு முன்னாடி எம்ஐக்கு எதிராக நடந்த மேட்ச்ல இப்ப ஏற்பட்ட ஃபிகர்ஸை வச்சிருந்தவர் வெறும் இருபத்தி ஒன்பது ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்தவர். இந்த மேட்ச்ல அறுபத்தி ஆறு, கடைசி பால போடவே இல்லை, அதுக்குள்ள மேட்சை முடிச்சிட்டாங்க. ஒரே ஒரு விக்கெட்டை மட்டும் தான் கைப்பற்ற முடிஞ்சது. இதுல இந்த ரைவல்ரி எங்க தெரியுமா பர்ஸ்ட் அவுட் ஆயிருக்கு? மொஹாலியில. ஏன்னா அந்த மேட்ச் நடந்தது மொஹாலியில. எங்க ஹோம் கிரவுண்ட்ல வந்து எங்க ஸ்டம்பை உடைக்கிறியா, உன் ஹோம் கிரவுண்டுக்கு வந்து உன் பாலை பறக்க விடுறேன்னு மொஹாலிலே போயிட்டு செய் செய்து செஞ்சுட்டு வந்துட்டாங்க எம்ஐ. ஹர்ஷ்தீப் சிங்கோட எக்கானமி எவ்வளவு தெரியுமா? Seventeen point two. மோசமான எக்கானமி. ஸ்டம்பையா உடைக்கிற மானவா அப்படின்ற டோன்ல பொழந்து எடுத்திருக்காங்களா ஹர்ஷ்தீப்பை. சார் ரைட்டு. புள்ளிப்பட்டியலை கவனிச்சிங்களா? சென்னை ஏதோ ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல இருக்கா மாதிரி சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஸ்ட்ராங்கு கிடையாதுங்க. ஏன்னா நாம மூணாவது இடத்துல இருக்கோம், பத்து மேட்சஸ்ல விளையாடி இருக்கோம், பதினோரு புள்ளிகள். இந்த கடைசி மேட்ச் தான் ரத்தானதுனால ஒரு புள்ளி கிடைச்சு, ஸோ அதனால தான் பதினொன்று வந்திருக்கு. இதே மும்பை இந்தியன்ஸ் எடுத்துக்கோங்க, இது வரைக்கும் அவங்க ஆடி இருக்கிறது வெறும் ஒன்பது போட்டிகள். நம்மளோட ஒரு போட்டி கம்மியாக தான் ஆடி இருக்காங்க. பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து. மும்பை இன்னும் ஒரு மேட்ச்ல, it mean சிஎஸ்கேவோட ஆடின போட்டிகள் இருக்குல்ல பத்துன்னு, அதை ஈக்குவல் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு மேட்ச் தான். அந்த ஒரு மேட்ச் நம்மளோட ஜெயிச்சிட்டாங்கன்னா பன்னெண்டு புள்ளிகள். மேலே டாப்ல இருக்கிற அந்த குஜராத்தோட ஒட்டுமொத்த புள்ளிகளே பன்னெண்டு தான். ஸோ அப்போ மும்பைக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்கு பாருங்க டாப் பொசிஷன் வர்றதுக்கு. கம்பேக்குன்னு வாங்கல, அதை மும்பை இந்த சீசன்ல கரெக்டாக காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதே ஃப்ளோவில் மட்டும் அவங்க போனாங்க, திரும்பவும் ஐபிஎல் டைட்டில் அவங்க அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த பாயிண்ட்ஸ் டேபிள முழுமையாக பார்த்துட்டு வாங்க. பன்னிரெண்டு புள்ளிகளோடு குஜராத் அணி முதல் இடத்துலையும், பதினோரு புள்ளிகளோடு எல்எஸ்ஜி ரெண்டாவது இடத்துலையும், சிஎஸ்கே மூன்றாவது இடம், ராஜஸ்தான் ராயல்ஸ் நான்காவது இடம், ஆர்சிபி ஐந்தாவது இடம், மும்பை இந்தியன்ஸ் ஆறாவது இடம், பஞ்சாப் ஏழாவது இடம், கல்கட்டா எட்டாவது இடம், ஹைதராபாத் ஒன்பதாவது இடம் அண்ட் பத்தாவது இடத்துல டிசியும் இருக்கு. ஐபிஎல்லே பார்த்துட்டோமா, கொஞ்சம் வெளியே வாங்கலேன், சர்வதேச கிரிக்கெட்டுக்கு போகலாம். இந்த ஐசிசி ரேங்கிங்ல பார்த்தீங்கன்னா India one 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 number ஒன்னுன்னு பல வகைகளில் பரிணமிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. அதாவது டெஸ்ட் அரங்கில் நம்ம இந்தியா தான் டாப்ல இருக்கு, ஃபர்ஸ்ட் பொசிஷன். டி டுவெண்ட்டிலையும் இந்திய அணி தான் டாப்ல இருக்கு, ஃபர்ஸ்ட் பொசிஷன். அண்ட் இந்த டெஸ்ட் கிரிக்கெட்ல சிறந்த பவுலருக்கான பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது நம்ம அண்ணா ரவிச்சந்திரன் அஸ்வின்.
அண்ட் டி டுவெண்ட்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்பர் ஒன் பேட்டராக இருக்கிறது சூரியகுமார் யாதவ். அண்ட் ஓடிஐயில் இந்த ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகளில் நம்பர் ஒன் இடத்துல இருக்க பவுலர் யாருன்னு கேட்டிங்கன்னா முகமது சிராஜ், நம்ம ஆர்சிபிக்கு பாடிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஆல்ரவுண்டர்ஸ்க்கான பட்டியலில் நம்பர் ஒன்ல இருக்கிறது நம்ம ரவீந்திர ஜடேஜா. ஐபிஎல்லுக்கு வெளியே இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்குங்க. இதையும் கிரிக்கெட் ரசிகர்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த லிஸ்ட்டை ஓப்பன் அப் பண்ணியிருக்கேன். டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நடக்க போகுது அந்த ஃபைனல். இதில் இந்திய அணி வெற்றி பெற ஆஸ் இந்தியானா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்பிக்கையோடு காத்திருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.